சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். தொடர்ந்து நான்காம் பத்து, நான்காம் திருமொழி, பாசுரம் 5. திருக்கோஷ்டியின் சிறப்பை வர்ணிக்கிறார். அவரை பெருமாளை அனுபவிப்பவரை கொண்டாடியும் அனுபவியாமல் இருப்பவரை பழித்தும் அருளிச் செய்கிறார் இந்த கீழ்வரும் பாசுரங்கள். ஆமையின் முதுகத்திடை குதிகொண்டு தூமலர் சாடிப்போய் தீமை செய்து இளவாலைகள் விளையாடு நீர் திருக்கோட்டியூர் நேமிசே தடங்கை நானே நினைப்பு இலா வலி நெஞ்சுடை பூமி பாரங்கள் உண்ணும் உண்ணும் சோற்றினை வாங்கி புல்லை தினைமினே. ஆமையின் முதுகத்து இடை குதிகொண்டு, வாழை மீன்கள் என்ன பண்ணுதான், வாழை மீன்கள் ஆமையின் முதுகிலே குதித்து கொண்டு நீர்ப்பூக்களை தூமலர் சாடி போய் மோதிக்கொண்டு போய் சிறிய மீன்களுக்கு தீமை செய்து தீம்பு செய்து தீம்பை செய்து கொண்டு இப்படி விளையாடுகின்ற இளவாழைகள் வாழை மீன்கள் விளையாடும் திருக்கோட்டியூரில் எழுந்தருளி இருக்கின்ற நமது பெருமாளை தியானம் செய்யாத நேமிசே தடம் கையினானை நினைப்பு இலா, தியானம் செய்யாத கடினமான நெஞ்சுடைய வலி நெஞ்சு உடைய பூமிக்கு பாரமாக பூமி பாரங்கள் பூமிக்கு பாரமான உயிர்கள் உண்ணும் சோற்றினை தின்னாதபடி பறித்து வாங்கி சோற்றினை உண்ணும் சோற்றினை வாங்கி அந்த உண்ணும் சோற்றினை தின்னாதபடி பறித்து கொண்டு அதற்கு பதிலாக புல்லை வாயிலே அடையுங்கள். அப்படி ஒரு கோபம் வருது அவருக்கு. பெருமாளின் திருநாமங்களை சொல்லாதவர்களுக்கு என்ன தண்டனை? சோற்றுக்கு பதிலாக புல்லை கொடுங்க அவங்க வாயில அப்படின்னு வெறுக்கிறார். பூதம் ஐந்தொடு வேள்வி ஐந்து புலன்கள் ஐந்து பொறிகளால் ஏதம் ஒன்றுமில்லாத வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் நாதனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்கள் உலக்கிய பாத தூளி படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே. அந்தோ ஆஹா, பஞ்சபூதங்கள் பூதம் ஐந்தோடு பஞ்சபூதங்களாலும் ஐந்து வேள்விகளாலும் ஐந்து புலன்களாலும் ஐந்து பொறிகளாலும் ஏதமொன்றுமில்லாத சிறிதும் குற்றமில்லாத வள்ளல் வாழ்கின்ற திருக்கோட்டியூரிலே வன் கையினார் குற்றமில்லாத வள்ளல் வாழ்கின்ற திருக்கோட்டியூரில் எழுந்தருளி இருக்கின்ற நம்முடைய நாதனை நாதனை நரசிங்கனை நரசிங்க மூர்த்தியை துதிக்கும் நவின்று ஏத்துவார்கள் துதிப்பவர்கள் உலக்கிய பாத தூளி அவரது அடியவர்களின் திருவடிகள் பட்ட தூளிகள் படுவதால் இந்த பூமியானது, இந்த உலகம், இவ்வுலகம், இந்த பூமியானது என்ன செய்து பாக்கியம் செய்ததாகின்றது என்று மகிழ்ந்து கூறுகிறார் இந்த பாசுரம். குருந்தமொன்று ஒசித்தானோடும் சென்று ஆடி சென்று கூடி ஆடி விழா செய்து திருந்து நான்மறையோர் ராப்பகல் ஏத்திவாழ் திருக்கோட்டியூர் கருந்தடமுகில் வண்ணனை கடை கொண்டு தொழும் பக்தர்கள் இருந்த ஊரில் இருக்கும் மானிடர் எத்தவங்கள் செய்தார் கொலோ. குருந்தம் ஒன்று ஒசித்தானோடும் சென்று நான்கு வேதங்களா நான் மறையோர் நான்கு வேதங்களிலும் வல்ல பிராமணர்கள் எப்படி இருக்காங்க? குருந்த மரத்தை முறித்த அந்த பெருமாளின் கண்ணனுடைய குணங்களில் படிந்து உற்சவம் செய்து கூடிய ஆடி விழா செய்து இரவும் பகலும் ரா பகல் ஏத்திவாள் இரவும் பகலும் அந்த பெருமானை ஏத்திவாள் துதித்து இப்படி பொழுதுபோக்குவதையே பயனாக கருத தடமுகில் வண்ணனை மேகம் போன்ற நம்முடைய கடல் வண்ணனை கடை கொண்டு தொழும். இவ்வாறு பகவானை வணங்குகின்ற பக்தி உள்ளவர்கள் வசிக்கின்ற ஊரிலே ஊரில் இருக்கும் மானிடர் வசிக்கின்ற ஊரில் இருக்கின்ற மனிதர் எப்படிப்பட்ட தவத்தை செய்தார்களோ அந்தோ எத்தவங்கள் செய்தார்களோ என்று மகிழ்கிறார். நளிர்ந்த சீலன் நயாசலன் அபிமான துங்கனை நாள்தோறும் தெளிந்த செல்வனை சேவகம் கொண்ட செங்கண்மால் திருக்கோட்டியூர் குளிர்ந்து உறைகின்ற கோவிந்தன் குணம் பாடுவார் உள்ள நாட்டினுள் விளைந்த தானியமும் ராக்கதர் மீது கொல்லகிலார்களே. நளிர்ந்த சீலன் குளிர்ந்த ஒழுக்கமுடையவனும் நயாசலன் அபிமான துங்கனை நீதியில் குறையல் இல்லாதவனும் எம்பெருமானை அனுபவித்தலால் வந்த செருக்கு மிக்கவனும் அபிமான துங்கன் நாள்தோறும் தெளிந்த செல்வனும் தெளிந்த செல்வனை தெளிந்த அறிவுள்ளவனும் ஆன செல்வ நம்பியை செங்கண்மால் கொண்ட சேவகம் கொண்ட செங்கண்மால் செல்வ நம்பியை அடிமை கொண்ட திருமால் எழுந்தருளி இருக்கின்ற திருக்கோட்டியூரிலே எப்படி இருக்கிறது? குளிர்ந்து உரைகின்ற கோவிந்தன் வசிக்கின்ற கோவிந்தனது குணம் பாடுவார், குணங்களை பாடுகின்றவர்கள் வாழும் நாட்டில் விளைகின்ற அவர் அப்படிப்பட்ட ஊரிலே வாழ்கின்ற வாழும் நாட்டிலே விளைந்த தானியங்களையும் தானியத்தையும் ராக்கதர் மீது கொல்லுகிறார்களே. ராக்கதர்கள் அரக்கர்கள் அபகரித்து செல்லும் வலிமை இல்லாதவர்கள். இப்படி துதிப்பவர்கள் இப்படிப்பட்ட ஊரிலே விளையும் தானியத்தையும் அரக்கர்கள் அபகரித்து செல்லும் வலிமை இல்லாதவர்கள் என்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம் அடுத்த பாசுரத்தில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.